अश्वः horse. इदानीं now. अनन्तरं then. तृणं grass. युद्धः war. शृङ्गः horn. शकटः cart. आनन्दः happiness. दीर्घतराः long. प्राणी animal. प्रयाणं journey. धेनुः cow.
Very good, நன்னா வாச்சுங்கம்மா. இப்போ பிருந்தாமா வாசிச்ச இந்த மீனிங்ஸ்ல யாருக்கா ஏதாவது டவுட் இருக்கா?
இல்ல.
யாருக்கும் டவுட் இல்லை, எடுத்துக்கலாமா?
ஆ, டவுட் இல்ல.
சரி, இப்போ கண்ணன் சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ சுவாமி.
ஆ, ஸ்ரீ குருபியோ நமஹா கண்ணா, குட் பாய். இப்போ கண்ணன் சுவாமி நீங்க வந்து இதுல ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் வாசிங்கோ பார்க்கலாம்.
ஆ ஆ அப்படி.
ஆ ஆ
சித்திரம் பஷ்ய. அயம் கஹ. அயம் அஸ்வஹ.
ம்
த்வம் கிம் பஷ்யதி?
ம்
அகம் அஸ்வம் பஷ்யதி பஷ்யாமி.
இல்ல இல்ல இது இது இப்போ இங்கேயே அந்த துவம் கிம் பஷ்யத்தீன்னா மாதிரி என் காதுல விழுந்தது.
பஷ்யசி பஷ்யதி பஷ் ஆ பஷ்யசி.
பஷ்யதி. ஆ ம்
த்வம் கிம் பஷ்யசி?
ம்
அகம் அஸ்வம் பஷ்யாமி.
ம்
சகம் குத்ர திஷ்டதி?
ம்
சஹ உத்யானே திஷ்டதி.
ம்
இதானீம் சஹ கிம் கரோதி?
ம்
இதானீம் சஹ தாவதி.
ம்
சஹ கதம் தாவதி?
ம்
சஹ வேகேன தாவதி.
ம்
அடுத்தது படிக்கவா?
ஆ நல்லா வாச்சுக்கணும். First class, very good very good. இப்போ ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் கண்ணன் சுவாமி வாசிச்சார். அதுல அர்த்தம் சொல்லணும், யாரால சொல்ல முடியும்?
நான் சொல்லட்டுமா சார்?
என்னால சொல்ல முடியும்.
நான் சொல்லட்டுமா?
என்னால சொல்ல முடியும்.
ஆ இருங்கோ. இப்ப யார் யார் சொல்றேன் இருக்கா? ஒண்ணு வந்து சித்ரா அம்மா சொல்றேன் இருக்காளா?
ஆமா சார்.
சரி, சித்ரா அம்மா ரோகிணி அம்மா சொல்றேன் இருக்கீங்க இல்லையா?
ஆமா சார்.
நமஸ்காரம்ண்ணா. அண்ணா நானும் ட்ரை பண்றேண்ணா.
ட்ரை பண்ணலாம். சரி, வெரி குட். இப்போ முதல்ல வந்து சித்ரா அம்மா ஃபர்ஸ்ட் இப்ப ஒரு லைன் இருக்கு பாருங்க. சித்திரம் பஷ்ய அயம் கஹா அயம் அஸ்வஹா துவம் கிம் பஷ்யதி அகம் அஸ்வம் பஷ்யாமி.
ஆ ஓகே. ஆ சார்,
இந்த அஞ்சு சென்டென்சஸ்க்கு நீங்க பதில் சொன்னா போதும்.
ஓகே, நான் சொல்றேன் சார்.
ம்
கொஞ்சம் இங்கிலீஷ்ல சொல்லிட்டுமா மீனிங் சார்?
உங்க விருப்பம்மா.
சரி, ஓகே. சித்திரம் பஷ்ய, see the picture.
ம் Ah
I am கஹ். Who am I?
ம் ம் ஐ who am ஐன்னு சொல்லிட்டீங்களே.
I I am I am கஹ. I am கஹ.
Wait wait wait. ஆமாம்மா, அதாவது அயம் கஹான்னு நீங்க அத படிச்சது கரெக்ட்.
ம்
அயம் கஹான்னு படிச்சுட்டு ஹூ அம் ஐன்னு சொல்லிட்டீங்களே.
ஆ பட் அது ம் அதான் ஐ எம்க்கு டவுட் வந்துச்சு.
ஆ சரி, என்ன என்ன அர்த்தம் அதுக்கு? ஐஎம்க்கு என்ன அர்த்தம்?
சாமி, ஒரு டவுட் சாமி.
ஆ கேளுங்கண்ணா.
இது
எத்தனாம் எத்தனை ஸ்டாண்டர்ட்ல இருக்கு?
இது லெவல் டூ,
லெவல் டூல எத்தனாவது புக் சார்?
புக் நம்பர் அஞ்சு.
அஞ்சுலையா?
ஆமா, சரியா?
What is what is this sir?
Ah, what is this? Ah
Okay, sorry sir. What is this? I am கஹ. What is this? I am அஸ்வஹ.
ah
I am a horse.
I I am ஹார்ஸ்ன்னு எப்படி வருமா?
Hmm.
ஆமா, I am ah Ah
This is a horse. This is a horse. This is a horse. Tvam kim pashyasi? What are you seeing?
Ah
Aham ashwam pashyami.
ah
I am seeing the uh, horse.
Ah correct. Ah
Uh, போதுமா? இன்னும் அடுத்த லைன் சொல்லட்டுமா?
ஆ கரெக்டா வாசிக்கோ. வெரி குட், வெரி குட், நல்லா வாசிக்கோ.
ம் Okay, thank you sir.
Very good. இப்போ அடுத்தது வந்து இந்த சஹா குத்திர திஷ்டத்திலேருந்து ஆரம்பிச்சு அடுத்த அஞ்சு சென்டென்சஸ்க்கு அர்த்தம் சொல்ல வேண்டியது ரோகிணி அம்மா. ரெடி பண்ணுங்கம்மா, ட்ரை பண்ணுங்கம்மா.
ஆ ஓ மகோதயா. சக குத்திர திஷ்டதி, அது எங்கு நிற்கிறது?
ஆ
சக உத்யானே உத்யானே திஷ்டதி, அது தோட்டத்தில் நிற்கிறது.
ஆ ஆ
இ- இதானிம் சக கிம் கரோதி, ஆஹ் இப்பொழுது அது அது என்ன செய்கிறது?
ம் ஆ
இதானிம் சக தாவதி, இப்பொழுது அது ஓடுகிறது.
ம் ம்
சக கதம் தாவதி, அது எப்படி ஓடுகிறது?
ம் ம்
சக வேகே வேகேன தாவதி, அது வேகமாக ஓடுகிறது.
வெரி குட், வெரி குட், நன்னா சொன்னீங்க ரோகிணி அம்மா. இப்போ ஃபர்ஸ்ட் பேராகிராஃப இப்ப சித்ரா அம்மாவும் ரோகிணி அம்மாவும் சொன்னாப்பா, அர்த்தம் சொன்னாப்பா.
தன்யவாதம்.
யாருக்காவது டவுட் உண்டா? அந்த டவுட் உண்டு அப்படின்னா நான் திருப்பி சொல்ல சொல்றேன்.
இல்ல, டவுட் இல்ல.
டவுட் இல்ல சுவாமி.
Very good, very good. சரி, ஷீலா கணேஷ் அம்மா,
அண்ணா நமஸ்காரம் அண்ணா.
ஆ நீங்க ட்ரை பண்றேன்னு சொன்னீங்களேம்மா.
ஆ படிக்கிறேண்ணா.
ஆ இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃப ஃபுல்லா ஒரு தடவை படிச்சு மீனிங் சொல்லிடுங்க பார்க்கலாம்.
ஆ சரிண்ணா.
ம்
சித்திரம் பஷ்ய பஷ்ய அயம் கஹ.
ம்
அண்ணா
சித்திரம் பஷ்யனா என்ன அர்த்தம்? படத்தை பார்.
படத்தை பார்.
ம்
அயம் கஹ அது என்ன? அயம் அஸ்வஹ.
இல்ல இல்ல, வெயிட் வெயிட் வெயிட். இப்போ அயம் கஹான்னு கேட்டதுக்கு அது என்னன்னு சொல்லக்கூடாது, இது என்னன்னு சொல்லணும். புரியுதா?
சாரி. ஆ சரி. இது என்ன?
ஏன்னா அது அதுனா அது சஹான் ஆயிடும்.
ஆ சாரிங்க. அயம் கஹ இது என்ன? அயம் அஸ்வஹ இது குதிரை.
ம்
துவம் கிம் பஷ்யதி? துவம் கிம் பஷ்யசி?
ம்
நீ நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்?
நீ என்ன பார்க்கிறாய்?
நீ என்ன பார்க்கிறாய்? அகம் அஸ்வஹ பஷ்யாமி நான் அஸ்வ குதிரையை பார்க்கிறேன்.
அப்ப அஸ்வஹான் இல்லையா?
அஹ
ஒண்ணுதானே இருக்கு.
அஸ்வம் அஸ்வம் பஸ்யா பஷ்யாமி.
ஆ
நான் குதிரையை பார்க்கிறேன்.
ஆ
சக குத்திர திஷ்டதி. அது எங்கு அது எங்கு எங்கு நிற்கிறது?
ம் ஆ ஆ அது
திஷ்டதி. சக உத்யானே சக உத்யானே திஷ்டதி. அது தோட்டத்தில் நிற்கிறது.
ஆ
இதானிம் இதானீம் சக கிம் கரோதி? இதானீம் இதானீம் என்னன்னா
இதான் இதானிம்னா இப்பொழுது.
ஆஹ் இப்பொழுது அது என்ன செய்கிறது?
ஆ
இதானீம் சக தாவதி. இப்பொழுது அது ஓடுகிறது.
ஆ
சக கதம் தாவதி.
ஆ
அது எப்படி ஓடுகிறது?
எப்படி
ஆ
சக வேகேன தாவதி. அது வேகமாக ஓடுகிறது.
Very good, very good, very good. Ah first class, very good, class.
தன்யவாத Kanna.
நான் பேசுறது ஆ நான் பேசுறது கேக்குறதா?
அண்ணா அடுத்தது படிக்கட்டுமா? ஆ கேட்கிறதுண்ணா.
கேட்க
ஆ நன்னா நன்னா நீங்க வாசிச்சுக்கோமா, நன்னா அர்த்தம் சொன்னீங்கம்மா. Very good,
நன்றி அண்ணா.
நன்றி. இப்போ அடுத்தது வந்து இரண்டாவது பேராகிராஃப வாசிக்கணும், சரியா? யார் வாசிக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க?
நான் பண்ணட்டுமா?
இப்போ ஏற்கனவே ஏற்கனவே வாசிச்சவா இனிமேல் வாசிக்க கூடாது, அவ வெயிட் பண்ணணும், ஒரு சான்ஸ் முடிஞ்சு போச்சு அவளுக்கு, சரியா?
நான் வாசிக்கிறேன்.
சித்ராம்மா, ரோகிணி அம்மா, ஷீலா கணேஷ் அம்மா, மூணு பேருக்கு சான்ஸ் முடிஞ்சு போச்சு, சரியா? ஆஹ் வேற யார் வாசிக்கிறீங்கோ?
நான் படிக்கட்டுமா?
நான் வாசிக்கிறேன்.
ஆஹ் வாசிக்கிறீங்களா? சரி, வெயிட். இப்போ முதல்ல வந்து சாரதாம்மா இங்க ஃபர்ஸ்ட் இந்த லைன்ல இருந்து செகண்ட் பேராகிராஃப் ஃபர்ஸ்ட் லைன்ல இருந்து இங்க ஸ்ருணு மகான் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் நீங்க வாசிங்கோ.
ஆ ஆ
அடுத்தது லக்ஷ்மி அம்மா வந்து தேனோஹோல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் வாசிங்கோ, சரியா?
சரி महोदय।
ஆஹ் வாசிங்கோ.
अश्वः तृणं चरति, तस्य पादाः दीर्घतराः भवन्ति। अनेन कारणेन अश्वः वेगेन दा वेगेन धावितुं शक्नोति धावितुं शक्नोति।
शक्नोति।
पुरा पुरा युद्ध युद्धकाले शूराः अश्वस्य पृष्ठे पृष्ठे आरुह्य आरुह्य युद्धम् आकुर्वन् इति शृणुमः।
दृष्टि
ஆகுர்வன் இல்லம்மா, அகுர்வன்.
सारी महोदय, अकुर्वन् इति शृणुमः।
வெரி குட், நன்னா வாசிங்கோ. அடுத்தது லக்ஷ்மி அம்மா இப்போ தேனோஹோல இருந்து வாசிக்கணும்.
धन्यवादः।
आम्, धेनोः इव तस्य द्वौ शृङ्गौ न स्तः।
ம்.
परं धेनुः इव अश्वः अपि साधुः प्राणी भवति। अद्यापि अश्वशकटाः भवन्ति। अश्वशकटेन प्रयाणमपि आनन्दं ददाति।
ஃபர்ஸ்ட் கிளாஸ், நன்னா வாசிங்கோ, ஃபர்ஸ்ட் கிளாஸ், வெரி குட். இப்போ சாரதா அம்மா, லக்ஷ்மி அம்மா ரெண்டாவது பேராகிராஃப வாசிச்சாச்சு. இப்போ ரெண்டாவது பேராகிராஃப்ல இருக்கக்கூடிய முதல்ல ரெண்டு லைனுக்கு நான் மீனிங் சொல்றேன் அப்படின்னு ரெடியா இருக்கிறவா யாரு?
நான் சொல்றேன்.
ஆ, ரேவதி அம்மாவா லோச்சனி அம்மாவா?
லோச்சனி அம்மா.
லோச்சனி அம்மா சொல்லுங்க பாக்கலாம். முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம் சொல்லுங்க.
சரி.
ம்.
அஸ்வஹ திருணம் சரதி.
ம்.
குதிரை புல் மேய்கிறது.
ஆ, very good. குதிரை புல் மேய்கிறது.
தஸ்ய பாதாः தீர்க்கதராः பவந்தி.
ம்.
அதனுடைய கால்கள் நீளமாக இருக்கின்றது.
ஆ.
அனேன காரணேன அஸ்வஹ வேகேன தாவதிம் சக்னோதி.
தாவித்தும்
தாவித்தும் சக்னோதி.
ம்.
பல காரணங்களால் குதிரை
இல்ல பல காரண இல்ல இல்ல பல காரணங்களால் இல்ல, அனேன காரணேன அப்படின்னா இந்த காரணத்தினால்.
ஆ ஆ
எந்த காரணத்தினால்?
ஓ
அதனுடைய கால்கள் மிகவும் நீளமாக உள்ள காரணத்தினால். புரியுறதா?
ஆச்சா.
ஆ.
அனேன காரணேன அஸ்வஹ வேகேன தாவிதும் சக்னோதி.
ம். ஆ.
இந்த காரணங்களால் குதிரை வேகமாக ஓடி ஓடுகிறது.
ஆ. ம். ஆ.
புரா யுத்தகாலே சூராः அஸ்வஸ்ய பிருஷ்டே ஆருஹ்ய யுத்தம் ஆகுர்வன் அகுர்வன் அகுர்வன் இதி शृणुमः.
அகுர்வன். ம்.
புரா
புறா புறா அப்படின்னா முன்றே
யுத்தகாலே பழைய காலங்களில் வீரர்கள் குதிரைகளின் மேல் உட்கார்ந்து யுத்தம் யுத்தம் ஆகுர்வன் இதி
அகுர்வன் அகுர்வன்
அகுர்வன் குதிரை மேல் உட்கார்ந்து யுத்தம் செய்ததாக நாம் நாம் கேட்கிறோம்
கேட்கிறோம். Very good, first class. ரொம்ப நல்லா சொன்னீங்க. அதுல வந்து அந்த வார்த்தைகளை நீங்க கரெக்டா அதுக்கேத்த மாதிரி கொண்டு வந்தது அத்புதம். Very good. அடுத்தது me
Sir, one minute sir.
ஆ, ஒரு சந்தேகம்.
சக்னோத்தின்னு என்ன சார்?
ஆ
தாவித்தும் சக்னோத்தின்னு என்ன சார்? தாவித்தும் ஓகே, எனக்கு புரிஞ்சிருச்சு. சக்னோதி
முடிகிறது.
வேகமா ஓட முடிகிறது இல்லையா?
Wait wait ஆ ஆ கரெக்ட் கரெக்ட். கண்ணன் அண்ணா சொல்ல வந்ததுதான் நானும் சொல்ல வந்தேன். தாவித்தும் சக்னோதி அப்படின்னா வேகமாக ஓடுவதற்கு சக்னோதி முடிகிறது.
Ah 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 Okay, thank you.
அதாவது இப்போ இப்போ உங்களை கேக்குறா, நீங்க இந்த காரியத்தை பண்ண முடியுமா அப்படின்னு கேக்குறா.
Ah
நீங்க உடனே சொல்றீங்க ஆஹ் அகம் சக்னோமி.
hmm
அகம் சக்னோமின்னா என்ன அர்த்தம்?
அச்சா,
I can do.
I can do, நான் செய்து முடிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம்.
Okay okay thank you thank you.
சரியா? Very good very good. Ah ஆ இப்ப அடுத்தது லோச்சனி அம்மா வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு லைனுக்கு அர்த்தம் சொல்லியாச்சு.
தன்யவாத் குருஜி. சக்னோதி.
இப்ப தேனோகம் இவ அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு ஆனந்தம் ததாதி வரைக்கும் அர்த்தம் சொல்லணும். யார் சொல்ல போறா? நான் பேசுறது கேக்குறதா?
ஆ கேக்குறது.
கேக்குது கேக்குது கேக்குது.
ஆ யார் அர்த்தம் சொல்ல போறா அடுத்தது? சரி, யாரும் இல்ல, அதனால சொல்லுங்க.
இல்ல, நான் சொல்றேன் மகோதயா. இந்தா.
ஆ பிருந்தாமா சொல்லுங்களேன் பாக்கலாம்.
தேனுகோ இவ தஸ்ய தௌ शृङ्गौ न स्तः. பசுவை போல அதற்கு இரண்டு கொம்புகள் இல்லை.
எதற்கு?
அஹ், ஆஹ், குதிரைக்கு.
ஆ வெரி குட், குதிரைக்கு. ஆ
இது இரண்டு கொம்புகள் இல்லை, கிடையாது.
ஆ ம்
பரம் தேனுகு இவ அஸ்வகாபி சாதுகு பிராணி பவதி.
ம்
ஆனால் பசுவை போல குதிரை கூட சாதுவான பிராணியாக இருக்கிறது.
ஆமா. ம்
சாதுவாக விலங்கா இருக்கிறது.
அதான் சார், சாதுவான பிராணி விலங்கு ரெண்டும் ஒண்ணுதான்டா கண்ணா. Very good boy.
அத்யாபி அஸ்வசகட்டாக பவந்தி. இப்போது கூட குதிரை வண்டிகள் இருக்கின்றன.
இன்றளவும் இன்றளவும் கூட குதிரை வண்டிகள் இருக்கின்றன.
ஆ.
Very good.
அஸ்வசகட்டேன பிரயாணமபி ஆனந்தம் ததாதி.
அது பிரயா பிரயாணாம் அப்பியா பிரயாணம் அப்பியா
குதிரை வண்டி பிரயாணம் அபி.
இல்லையே, அங்க நாவே
சாரி, பிரயாணம் இல்ல இல்ல மகோதயா, சாரி மகோதயா, பிரயாணம் அபி.
ஆ சரி சொல்லுங்க.
பிரயாணமபி.
ஆ பிரயாணம் அப்பி. ஆ அஸ்வஜகடேன பிரயாணம் அப்பி.
அஸ்வ அஸ்வசகடேன பிரயாணமபி ஆனந்தம் ததாதி.
ஆ
குதிரை வண்டியில் பிரயாணம் செய்வது செய்வது கூட சந்தோஷம் தருகிறது.
இல்ல, செய்வது கூடன்னு சொல்ல வேண்டாம், அந்த இடத்துல கூடன்றது எடுத்துருங்க சரியா?
அப்படி
அதாவது அஸ்வசகடேன பிரயாணமபி ஆனந்தம் ததாதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதாவது எப்படி வந்து குதிரை ஒரு சாதுவான பிராணின்னு சொன்னாலோ, இன்றளவும் அஸ்வ சகடங்கள் எல்லாம் இருக்குன்னு சொன்னாலோ, அதே போன்று அஸ்வ சகடத்தினால் ஏற்படக்கூடிய பிரயாணங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் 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 ஓகே.
நம்ம வந்து அதுல உட்காந்து டிராவல் பண்ணுவோம் இல்லையா? அந்த டிராவல் பண்றது, ஆஹ் குதிரை வண்டியில் டிராவல் பண்றது அப்படின்றது நமக்கு
குதிரை வண்டி
ம்
மனதிற்கு
பயணம் செல்வது.
ஆனந்தமாக இருக்கிறது.
ஆனந்தத்தை அளிக்கிறது. புரியுறதா?
சந்தோஷத்தை அளிக்கிறது.
ஆஹா, very good boy, very good boy, very good. நன்னா வாச்சுங்க, நன்னா அர்த்தம் சொன்னீங்கம்மா.